நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
பைசன் திரைப்படத்துல துருவ் கபடி வீரர் மணத்தி கணேசனுடைய கதாபாத்திரத்துல நடித்திருக்காரு. நடிகர் துருவ் இயக்குனர் மாரி செல்வராஜ் கூட்டணியில் உருவான பைசன் திரைப்படம் தீபாவளி வெளியீடாக அக்டோபர் பதினேழாம் தேதி நேற்று திரைக்கு வந்திருக்கிறது. பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை என தொடர் வெற்றிகளின் மூலம் பிரபலமடைந்த மாரி செல்வராஜ் இம்முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்த தென் தமிழகத்து சாதி அடக்குமுறைகளை கபடி விளையாட்டுடன் இணைத்து பைசனை உருவாக்கியிருக்காரு. இதில் பலரின் நிஜ கதைகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிகிறது. முக்கியமா சொல்லணும்னா அர்ஜுனா விருது வென்ற மணத்தி பி கணேசனின் கதாபாத்திரத்தை திரைக்கு ஏற்ப மாற்றி துருவ் கதாபாத்திரத்தை எழுதியிருக்கிறாரு. இதில் துருவ் மணத்தி கிட்டானாக நடித்திருக்கிறார். இப்படத்திற்காக துருவுக்கு மணத்தி கணேசன் கபடி பயிற்சியும் அளித்திருக்கிறாரு. யார் இந்த மணத்தி கணேசன் அப்படின்னு பார்த்தோம்னா, தூத்துக்குடி அருகே மணத்தி என்கிற சிறு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்துல பிறக்கிறாரு கணேசன். சிறு வயது முதலே விளையாட்டு போட்டிகள்ல ஆர்வம் கொண்டிருந்தாரு. ஓட்டப்பந்தயம், கபடி போன்றவற்றுல அவருக்கு கொள்ளை ஆசை. ஒன்பதாம் வகுப்பிற்கு பிறகு தான் சேர்ந்த பள்ளியில கபடி இல்லாமல் போக ஹாக்கி மீது கவனம் செலுத்த தொடங்குறாரு கணேசன். அதிலும் பல்வேறு பரிசுகளை வென்றிருக்கிறாரு. ஆனால் ஹாக்கி விளையாட அதிகம் பணம் செலவாகும் என்பதனால தனது குடும்பம் இருந்த சூழல்ல தன்னால் அதை சாத்தியப்படுத்த முடியாது என்பதாலும் ஆசிரியர்களின் உதவியுடன் மீண்டும் கபடியில கவனம் செலுத்த தொடங்குறாரு. டயரை இடுப்பில் கட்டி கொண்டு ஓடுவது, சாக்கு பையில மணலை நிரப்பி அதில் தலையை முட்டுவது என கடுமையான பயிற்சிகள்ல மேற்கொண்டிருக்கிறாரு கணேசன். கணேசன் களத்திற்கு ரைடு சென்றால் யாராலும் பிடிக்க முடியாது. தடுப்பாட்டம் மேற்கொண்டால் எவ்வளவு பெரிய வீரர்களையும் தன் தலையால் முட்டி வெளியே தூக்கி வீசி விடுவாரா கணேசன். இதனால பல ஊர்கள்ல கணேசனின் பெயர் பரவலான கவனத்தை பெற்றது. சாதாரண கணேசனை ஊர்க்காரர்களே மணத்தி கணேசனாக மாற்றுகின்றனர். மணத்தி கணேசன் விளையாடுகிறார் என்றால் பக்கத்து ஊர்களிலிருந்து டிராக்டர்கள்ல நூற்றுக்கணக்கானோர் வந்து வேடிக்கை பார்க்கும் அளவிற்கு தூத்துக்குடி, திருநெல்வேலியில பிரபலமாகிறார். காளமாடன் என்கிற பலத்திற்கேற்ப தன்னை பைசன் என்றும் டைசன் என்றும் தான் வீரர்கள் அழைத்தார்கள் என கூறும் கணேசன் சிறு வயதிலிருந்தே மரங்கள்ல சுவர்கள்ல தலையை முட்டி எதிரணி வீரர்களை முட்டித்து பயிற்சியை பெற்றிருக்கிறாரு. பள்ளி படிப்பு முடிந்ததும் கபடியில் மிக பிரபலமான அணியான சிவந்தி ஆதித்தனாரின் சன் பேப்பர் மில் நிறுவனத்தின் கபடி அணிக்கு தேர்வாகி சென்னை ஐசிஎஃப் தமிழ்நாடு போலீஸ் அணிகளுக்கு எதிராக களமிறங்கி மிகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார். பயிற்சியாளர்களிடமும் சக வீரர்களிடமும் தேசிய அளவிற்கு தகுதி உள்ள வீரர் என்கிற பெயரை பெற்று பல போட்டிகள்ல அபாரமாக தன் திறமையை வெளிப்படுத்துகிறார். இதனால விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு இடஒதுக்கீடு மூலம் தமிழ்நாடு மின் வாரியத்துல மணத்தி கணேசனுக்கு கடைநிலை ஊழியர் பணி கிடைக்கிறது. வேலைக்கு சேர்ந்த பின்பும் முழுமையாக கபடியில் கவனம் செலுத்துகிறார். தொடர்ந்து இந்திய அணியில இடம்பெற்று ஆசிய கோப்பையில் பங்கேற்றவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுல அர்ஜுனா விருதும் வழங்கப்படுகிறது. இதற்காக பதவி உயர்வும் கிடைக்கிறது. தற்போது தமிழக விளையாட்டுத்துறை அதிகாரியாக பணியாற்றுவதுடன் கபடி வீரர்களுக்கு பயிற்சி அளித்தும் வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து தொண்ணூறுகளில் மணத்தி கணேசன் விளையாடிய கபடி ஆட்டங்களை வீடியோவாக எடுத்திருக்கிறார்கள். ஆனா முறையான பராமரிப்பு இல்லாததுனால அது எதுவும் கிடைக்கல. பழைய புகைப்படங்களை தவிர இவர் ஆடிய ஆட்டங்கள் யூடியூப் தளத்திலும் இல்லை. பைசன் திரைப்படம் மணத்தி கணேசனின் முழுமையான வாழ்க்கை பதிவு இல்லை என்றாலும் அவர் எப்படி உருவானார், என்னென்ன தடைகளை எதிர்கொண்டார் என்பதை மாரி செல்வராஜ் பதிவு செய்திருப்பதால ரசிகர்களிடம் பைசன் மீதான வரவேற்பு அதிகரித்திருக்கிறது.